ஹாய் ஹலோ வணக்கம், welcome and welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து பிரண்டை சட்னி. இது வந்து ரொம்ப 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 சிம்பிள், ரொம்ப ஹெல்தி கூட. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது கூட வந்து 1 ஸ்பூன் வந்துட்டு ஜீரகம், 1 ஸ்பூன் வந்து மல்லி, அது கூட வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து வரமிளகா போட்டிருக்கோம். நீங்கள் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வரமிளகா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் இந்த சட்னிக்கு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஒரு வாசம் வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக புளியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல்லெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க இதில். இப்போ நம்ம வணக்கி எடுத்தோம்ல, அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, 2 தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினாவே போதும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க அதுலேயே. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பிரண்டையை வந்து அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பிரண்டையை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா சுருங்கி வரும், அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நல்லா வந்து கிண்டிகிட்டே இருங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 பத்த தேங்காய் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த கடலைப்பருப்பெல்லாம், அதையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆற வச்சு எடுத்துருக்க தக்காளி, வெங்காயம், அதுக்கப்புறமா பிரண்டை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். கடைசியாக தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்சால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.